إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், செயல்முறைகளில் சிறந்தது பின்பற்றத்தக்கது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்முறை என்றும், மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கக்கூடிய அனைத்தும் புதியவையாகும், ஒவ்வொரு புதியவையும் பிதுஅத்தாகும், ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும் என்ற நபியுடைய எச்சரிக்கையை கொண்டு இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சூரியன் உதிக்கும் நாள்களே சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினத்தில் நாம் இருக்கிறோம். இந்த அழகிய தருணத்தில எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள் மீதும், ஏனைய இஸ்லாமிய மக்கள் மீதும், உலக மக்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இஸ்லாமிய மார்க்கத்துல நாம இந்த உரையுடைய ஆரம்பத்துல குறிப்பிட்டது போல வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான், அதாவது குர்ஆன். செயல்முறையில சிறந்தது நபியல்லாஹுடைய செயல்முறை, அதாவது ஹதீஸ் செய்திகள். இந்த இரண்டையும் தவிர வேறு எதுவும் மார்க்கம் இல்லை என்று இஸ்லாம் நமக்கு போதித்திருக்கிறது. இந்த இரண்டை மாத்திரமே பின்பற்றித்தான் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல வாழ வேண்டும். அவனுடைய அனைத்து காரியங்களிலுமே இஸ்லாம் சொல்லக்கூடிய குர்ஆனும் ஹதீஸும் இருக்க வேண்டும் என்பது முஸ்லிம்களுக்கு வழிகாட்டப்பட்ட செய்தி. ஆனால் அந்த வழிகாட்டுதலை சில இஸ்லாமிய மக்கள் அறியாமையின் காலத்தினால, அவர்கள் மார்க்கத்தை சரியாக விளங்காத காரணத்தினாலும் படிக்காத காரணத்தினாலும் மார்க்கத்திற்கு முரணான இஸ்லாத்திற்கு எதிரான சில காரியங்களை, குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய பிதுஅத் என்று சொல்லக்கூடிய அனாச்சாரங்களை, வழிகேடுகளை செய்வதை பார்க்கிறோம். அப்படிதான் இந்த முஹர்ரம் மாதத்துடைய பல்வேறு செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. புனித மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தை மூட நம்பிக்கை மாதமாக மாற்றியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய சபர் மாதத்தை பீடை மாதம் என்றும், ரபியுல் அவ்வலை ரபியுல் ஆஹிரையும் மௌலித ஓதியும், இப்படி ஒவ்வொரு மாதத்திலையும் ஒரு இஸ்லாத்திற்கு இல்லாத நபிகள் நாயகம் வழிகாட்டாத ஏகப்பட்ட மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை நன்மை என்ற பெயரில அறியாமையின் பெறத்துல இஸ்லாமிய மக்கள் செய்வதை பார்த்து வருகிறோம். அப்படி இந்த முஹர்ரம் மாதம் இன்றைக்கு பிறை ஒன்றில் இருக்கிறோம். இந்த பிறை ஒன்றில் இருக்கும் பொழுது முஹர்ரம் முபாரக்கு, ஹேப்பி நியூ இயர் மாதிரி ஹேப்பி முஹர்ரம் என்றெல்லாம் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பல நாடுகள்ல முஸ்லிம் மக்கள் பரப்புவதை பார்க்கிறோம். இந்த முஹர்ரம் என்பது இஸ்லாத்துடைய புத்தாண்டு என்றெல்லாம் அவர்கள் பரப்புவதை பார்க்கிறோம். எப்படி கிறிஸ்துவ மக்களுக்கு, வேற மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு புத்தாண்டு என்று ஒன்று கொண்டாடுகிறார்களோ, ஒவ்வொரு வருஷம் முடிய முடிய அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று சொன்னால், இதே 27ஆம் தேதி இதே மாதம் அடுத்த வருஷம் இந்த நாள் வராது. ஆனா இதே நாள் வரும் பொழுது இதே கிழமை மட்டும் இருக்காது, இதே தேதி வந்து கொண்டே இருக்கும். இந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஹேப்பி நியூ இயர் என்ற கதையில முஹர்ரம் மாதத்தை சேர்த்து விட்டார்கள். இன்னைக்கு பல முஸ்லீமுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்கிறோம், பல சோசியல் மீடியாக்களை பார்க்கிறோம். முஸ்லீம் இந்த முஹர்ரம் மாதம் ஆரம்பித்ததை ஹேப்பி முஹர்ரம், முஹர்ரம் பண்டிகை கொண்டாடுறோம் வந்துட்டாங்க. அது மட்டுமே இந்த மாதத்துல இருக்கான்னு கேட்டா அது மாத்திரம் இல்ல, அதை தாண்டி பல்வேறு விதமான மார்க்கத்துல வழிகாட்டாத விதத்திலே செய்கிறார்கள். குறிப்பா ரபியலாய் காட்டி தந்த ஆசுரா நோன்பு, இந்த ஆசுராவுடைய 10ஆம் நாள், அதாவது முஹர்ரத்துடைய 10ஆம் நாள் இருக்கிறத, அந்த நாளில மூசா நபி வெற்றி கண்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நினைத்தாங்க, அவர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள் கர்பலாவில. இது ஒரு கருப்பு நாளாக இருக்கிறது. மூசா நபி வெற்றி கொண்டது உண்மை, மாற்று கருத்து இல்ல. ஆனால் கர்பலாவில ஹுசைன் கொல்லப்பட்டாங்க என்ற செய்தி நமக்கு எதுவுமே கிடைக்கப்படல. அப்ப இந்த ஹுசைன் கொல்லப்பட்டதுனால கருப்பு தினமாக கொண்டாடணும். அதுல உச்சகட்டம் என்ன தெரியுமா? நான் ஆரம்பத்திலே சொல்றது மாதிரி மார்க்கத்துல வழிகாட்டாத விதிவத்துன்னா இந்த நாளை 10ஆம் நாளை, முஹர்ரம் 10ஆம் நாளை பல்வேறு பிரிவினை உள்ள இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு குறிப்பிட்ட சாரம் என்ன பண்றாங்கன்னா, கன்னத்துல அறைந்து கொண்டும் சாட்டையால் அடித்துக் கொண்டும் சில ஆயுதங்களை வைத்து தங்களை தாங்களே தாக்கி கொண்டு ரத்தங்களை ஓட்டக்கூடிய அந்த துக்க நாளை அனுசரிக்கிறார்களாம். முஹர்ரம் மாதம் என்ற பெயரில துக்க நாளை அனுசரிக்கக்கூடிய ஷியாக்களுடைய கொள்கையை பின்பற்றுகிறார்கள். ஷியாக்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள். ஷியாக்களுடைய கொள்கை முஸ்லிம் மார்க்கத்திற்கே புறம்பானது. நபிகள் நாயகத்தை புறக்கணிக்கக்கூடிய கொள்கையை கொண்டவர்கள். இன்றைக்கு அந்த மக்கள் சில ஊர்கள்ல, சில நகரங்கள்ல, சில தலைநகரங்கள் இருந்து கொண்டு, இந்தியாவில தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு அவர்கள் இந்த முஹர்ரம் 10ஆம் நாளை துக்க நாளை அனுசரிக்கிறோம் என்று வீதி வீதியா ரோடு ரோடாக செல்வார்கள். அது செல்லும் போது பாத்தீங்கன்னா பஞ்சா என்று ஒன்று எடுப்பார்கள். பாஞ்ச், பஞ்சுனா என்னது? பஞ்சானா பாஞ்ச் ஹிந்தியில 5, தமிழ்ல சொல்றோம்ல, 5 விரலை வைத்துக் கொண்டு பஞ்சா என்று ஒன்று எடுத்து அதற்கு ஊர்வலமா சென்று அந்த ஊர்வலத்துல செய்யக்கூடிய அந்த காரியங்களை பாத்தீங்கன்னா கன்னத்தில் அறைந்து கொள்வது, சட்டையை கிழித்துக் கொள்வது, தங்களை தாங்களே ஆயுதங்களை கொண்டு அடித்துக் கொண்டு ரத்தங்களை ஓட்டுவது. இது நியூஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம், இந்த தமிழ்நாட்டு நியூஸ்ல பார்க்கலாம், அது மாதிரி பல சோசியல் மீடியா பார்க்கலாம். இதுக்கென்றே சில நாடுகள்ல இந்த ஷியாக்களுடைய கொள்கை இருக்கிறது, ஆட்சி எல்லாம் இருக்கிறது. அவர்கள்லாம் இந்த முஹர்ரம் 10 நினைச்சாங்கன்னா பெரிய துக்க நாளை அனுசரித்து இது போன்ற மார்க்கம் வழிகாட்டாத இஸ்லாத்துல ரத்தங்களை ஓட்டக்கூடிய இபாதத்துகள் வணக்கங்கள் கிடையாது, சடங்கு சம்பிரதாயம் கிடையாது, கன்னத்துல அறைந்து கொள்ளக்கூடிய சடங்கு சம்பிரதாயம் கிடையாது, சட்டையை கிழித்துக் கொள்ளக்கூடிய சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. இதையெல்லாம் இந்த முஸ்லிம் என்ற மக்கள் என்ற பெயரில ஒரு பிரிவினர் செய்யக்கூடிய நாள் தான் முஹர்ரம் 10. உண்மையிலேயே அதை ரசூலா சொல்லி காட்டினாங்களா, செஞ்சு காட்டினாங்களா? இல்லவே இல்லை. இன்னும் சொல்வதா இருந்தா யார் கன்னத்துல அறைந்து கொள்வார்களோ, சட்டையை கிழித்துக் கொள்கிறார்களோ, ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு அழுகிறார்களோ அவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் இல்லை என்று ரசூலா சொல்றார். எப்ப துக்க மூர்த்தி நடக்கும் பொழுது ஜனாசா வீட்டுல இருக்கிறது, நீங்க என்ன செய்றீங்க? துக்கத்தின் காரணமாக கன்னத்துல அறைந்து கொள்றீங்க, சட்டையை கிழித்துக் கொள்றீங்க, ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு அழுகிறீங்கன்னு சொன்னா நம்மை சேர்ந்தவர்கள் இல்லை என்று நபிகள் கண்டிக்கிறாங்க. அதை இன்னைக்கு மார்க்க வழிபாடு என்ற பேர்ல, இஸ்லாத்துடைய சடங்கு சம்பிரதாயம் என்ற பேர்ல ஒரு கூட்டம் செய்கிறது அந்த முஹர்ரம் 10 அன்றைக்கு. இது மார்க்கத்துல வழிகாட்டப்படல. அது இல்லாம இந்த முஹர்ரம் மாதத்துல பல்வேறு விதமான கட்டுக்கதைகளை, பல்வேறு விதமான கொள்கையை கொண்ட முஸ்லிம் நினைச்சாங்கன்னா இதை கட்டுக்கதைகள் நிறைய இஸ்லாத்துல இல்லாத முஹர்ரத்துடைய விஷயங்கள் சொல்றாங்க. இது எதுவுமே நபி வழியில இல்லைங்க. உண்மையிலேயே முஹர்ரத்தை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, முஹர்ரம் மாதத்துடைய ஆசுரா பத்தி என்ன சொன்னாங்கன்னா தெளிவான ஹதீஸ்கள்ல, ஆதாரபூர்வமான செய்திகள்ல நபியல்லாயும் சொன்னது செய்து காட்டிய விஷயங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு முஸ்லீம்ல பாத்தீங்கன்னா நபியல்லா சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலு சியாமி, நோன்பு இருக்கிற நோன்பு பஅது அதுல சிறந்த என்று சொன்னால் ரமலான சஹருல்லதி முஹர்ரம, நோன்பிலே சிறந்த நோன்பு எது என்று சொன்னால் ரமலான் நோன்பு. அதற்கு பிறகு சிறந்த என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரத்துடைய நோன்பு.
ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. நோன்புல சிறந்தது ரமலான் நோன்பு. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரத்துடைய அந்த ஆசுரா நோன்பு ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், பல்வேறு விதமான ஹதீஸ்கள்ல முஹர்ரம் மாதம் என்ற செய்தியை நீங்க எடுத்து பார்த்தாலும் அந்த முஹர்ரம் மாதத்துடைய காரியங்களை அந்த ரசூலுல்லாஹ் செய்த மனத்து வழிபாடு எடுத்து பார்த்தாலும் எந்த இடத்துலையுமே நம்ம முன்பு சொன்னது போல முஹர்ரத்தை ஒரு பண்டிகை போல கொண்டாடணும், அது ஒரு புத்தாண்டு என்றோ அதுல துக்கம் அனுசரிக்கணும் என்றோ அல்லது நம்ம சொல்லக்கூடிய பல கட்டுக்கதைகள் போன்றோ எங்கேயும் ரசூலுல்லாஹ் சொல்லு. ரசூலுல்லாஹ் சொன்ன ஒண்ணே ஒன்று நோன்பு ஆசுரா வந்து வலியுறுத்தினாங்க. எந்த அளவுக்கு வலியுறுத்தினாங்கன்னா, ஆயிஷா அன்னை அறிவிக்கிறாங்க, ரமலானுடைய நோன்பு கடமையாவதற்கு முன்பாக ஆசுரா நோன்பு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கி இருந்தாங்க. என்னைக்கு ரமலான் கடமையாக்கப்பட்டதோ, ரமலான் நோன்பு கொடுக்கப்பட்டதோ அன்றைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆசுரா நோன்பை விரும்பியவர் வைத்துக் கொள்ளுங்கள், விரும்பாத விட்டு விடுங்கள். அது சுன்னத்தா ஆயிடுச்சு. ரமலான் நோன்பு என்பது கடமை, ஃபர்லு. அந்த ஆசுரா நோன்பு என்ன ஆச்சுன்னா சுன்னத்தா ஆகிவிட்டது என்று நபிகள் நாயகம் சொல்வதை பார்க்கிறோம். இன்னும் ரசூலுல்லாஹ் இந்த ஆசுராவுல 9, 10 நம்ம வைக்கிறோம், நோன்பு வைக்கிறோம்ல, அது போன்று வச்சாங்கன்னா அது போன்று வைக்கிறோம். 10ஆம் நாள் மட்டும் வச்சாங்க. எந்த அளவுக்கு வச்சாங்கன்னா, ரசூலுல்லாஹ் மதீனாக்கு வர்றாங்க. மதீனாக்கு வந்து பார்க்கும் பொழுது மக்கள் எல்லாம் அந்த 10ஆம் நாளை கொண்டாடுகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மக்கள் கேட்கிறாங்க, இது என்ன விதமான ஒரு விழா என்று சொல்லும் பொழுது பதிலளிக்கப்படுகிறது, இது மூசா நபி வெற்றி கொண்ட நாளாக இருக்கிறது. இதனால் யூதர்கள் என்ன செய்றாங்க, இதை பெருநாளை போன்று கொண்டாடுகிறார்கள். நிறைய நாள் சொல்றாங்க, மூசா நபி உங்களை விட எங்களுக்குத்தான் ஏற்க தகுந்தவர், நெருக்கமானவர், நான் இந்த நாளை அதிகமாக கொண்டாட தகுதியவர் என்று சொல்லி நோன்பு வேண்டும் என்று சொன்னாங்க. அதோட இன்னொரு செய்தியில பார்க்கிறோம், இந்த 10ஆம் நாள் மட்டும் நோன்பு வைப்பது சரியாக இல்லை என்று சொல்லி நான் உயிரோடு அடுத்த வருடம் இருந்தால் 9ஐயும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்று ரசூலுல்லாஹ் முடிக்கிறார். ஆசுராவுடைய நோன்பு 9ஐயும் சேர்த்து என்ன செய்ய நான் வைப்பேன் என்று ரசூலுல்லாஹ் முடிக்கிறாங்க. இந்த ஆசுரா நோன்புக்கு என்ன கூலி இருக்கிறது? முந்தைய வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இதற்கு முன்னால் நம்ம செய்யக்கூடிய வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆசுரா நோன்பு ரமலானை போன்று கடைபிடித்து வந்த காலம் நபியுடைய காலத்தில் இருந்திருக்கிறது. அப்ப இந்த ஆசுரா நோன்பு 9, 10 வருகிறது. அது வரக்கூடிய சனி ஞாயிறு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யறது, அந்த நோன்பு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அந்த 1ஆம் தேதி பிறகு 1 ஆரம்பித்த பிறகு அதை என்ன செய்யறோம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த நேரில் நம்ம நோன்பு வைப்பது இந்த சுன்னத்தான அந்த நன்மைகளை என்ன செய்யும், அதிகமா பெற்றுத் தரும். அப்ப இந்த ஆசுரா நோன்பை பற்றி, முஹர்ரத்தை பற்றி எதெல்லாம் தவறான நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறதோ அவர் அனைவரும் விலகிக் கொள்ள வேண்டும். முஹர்ரம் மாதம் ஆசுரா நோன்புடைய சிறப்பை பெற்றது. இவங்களா இருந்தால் போர் செய்ய தடை செய்யப்பட்ட 4 மாதங்கள் ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது மாதங்கள் 12, அதில் 4 புனிதமானவை, அதில் 3 தொடர்ந்து வரக்கூடியவை. துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம். அடுத்து 4வது மாதத்தை அறிவிக்கிறாங்க. இந்த 4 மாதத்தை தவிர வேற எந்த மாதத்திலும் நீங்க போர் புரியலாம், சண்டையிடலாம், அப்பெல்லாம் அனுமதி கொடுத்த மார்க்கம். இந்த 4 மாதத்துல போர் புரியக்கூடாது, புனித மாதம் என்று சொல்லி காட்டுகிறது. அப்ப முஹர்ரம் என்று உங்களுக்கு வந்துவிட்டால் இன்றைக்கு நம்ம சோசியல் மீடியால பார்க்கிற மாதிரி, டிவியில பார்க்கிற மாதிரி முஸ்லிம்கள் சில மக்கள் கொண்டாடுவது போல நாமும் அதை கொண்டாடுவதற்கு மார்க்கம் வழிகாட்டல. ஆஷுரா என்ற நோன்பை 9, 10 பிறைகளை வைத்து அதை நன்மை அடையக்கூடிய அந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, அதிகமா கடைபிடிக்க வேண்டும். முஹர்ரம் என்று வந்த பொழுது மூட நம்பிக்கைகள் இடம், ஏன்னா மூட நம்பிக்கை என்பது நிறைய இருக்கிறது. அது ஒரு லிஸ்ட் என்ன செய்வது அதிகமா இருக்கிறது. அதுல சிலதை குறிப்பிட்டு காட்டுறோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா கபூல் செய்யப்பட்டது. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சுவன பெருவழிகள் என்ன செய்றாங்க, கிட்டியது. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து அந்த நெருப்பு வந்து பூஞ்சலையா மாறியது. இதுவெல்லாம் அந்த முஹர்ரம் மாதத்தில் நடந்ததா கதைகளை விடுறாங்க. நிறைய இருக்கிறது. லிஸ்ட் போயிட்டு இருந்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாரு, இங்க அப்துல் காதிர் ஜீலானி சொன்னாருன்னா புத்தகம் எழுதி வச்சுட்டே இருக்கிறாங்க. நிறைய இருக்கிறது. இந்த லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மார்க்கத்திற்கு இது சம்பந்தம் இல்லை என்ற ஒரு முடிவை நாம் எடுக்கிறோம். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு தெளிவா வழிகாட்டுறாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பா வழிகாட்டுறாங்க. யாரெல்லாம் நாம சொல்லாத ஒன்றை மார்க்கமா செய்கிறாரோ அது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளப்படாது. சில வாதங்களை வைப்பாங்க, நன்மைதானே, இது என்ன தப்பு இருக்கிறது என்றெல்லாம் வாதம் வைக்கும் பொழுது நபிகள் நாயகம் தெளிவா சொல்லிட்டாங்க, மன் அமில அமலன் அம்ருனா, எந்த ஒரு மனிதர் நாம கட்டளையிடாத, அம்ரு என்றால் கட்டளை, கட்டளையிடாத ஒன்றை செய்வாரோ ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படும் என்று தெளிவா சொல்லிட்டார். அப்ப இது ரசூலுல்லாஹ் வழிகாட்டாத ஒன்றை மார்க்கமாக இன்றைக்கு பின்பற்றக்கூடிய ஒரு காரியத்தை எந்த முஸ்லீம் பார்த்தாலும் அதை வந்து விலகிக் கொள்ள வேண்டும். அதை மக்கள் மத்தியில் என்ன செய்யணும், எடுத்துரைத்து பிரச்சாரம் பண்ண வேண்டும். அப்புறம் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் முஹர்ரத்துல ஒரு காலமும் மூட நம்பிக்கை இல்லை, மூல மாதத்துல விரதத்துல கடைபிடிக்க கூடாது. ஆசுரா என்ற நோன்பு என்ன செய்யுங்க, பிறை 9, 10 வைத்து நன்மை அடைந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்துல அது உங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்று கூறி இந்த நூலை நிறைவு செய்கிறேன்.